ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருக்கிறீர்கள். இன்றைக்கி நான் வந்து நாம் வந்து பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பற்றி தான் இன்று வந்து நாம் பெண் குழந்தைகள் இருந்தால் என்ன பண்ணுறோம்? பெண் குழந்தைகள்னாவே பயமாக போயிடுது. முன்னாடியெல்லாம் ஒரு பயம், இப்போ வேறு விதம் பயம் ஆயிடுச்சு. முன்னெல்லாம் பெண் குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவோம்? நகை, வரதட்சணை, நல்ல குடும்பம் அமையணுங்கிறத பற்றி தான் பல இன்னல்களை நினைத்து பயந்து வாழ்ந்தோம். ஆனால் இப்போ பெண் குழந்தைகள் பெரியவர் சொல் அந்த காலத்து குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பெண் குழந்தைங்க பெரியவர் சொல்வதை கேட்டு நடக்கவும், உண்மையாக இருக்க வேண்டும், மரியாதையுடன் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கூறி தானே நம்மளாம் வளர்த்தோம். அந்த குழந்தைங்களுக்கு தன்னுடைய மனதுக்கு ஏற்றவங்க பிடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, குடும்பத்துக்காகவும் குடும்ப கௌரவத்திற்காகவும் தாய் தந்தை மதிப்பிற்காகவும் நிறைய பெண் குழந்தைகள் தன்னையே பலிக்கடாக மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு காலம். அதற்கு அவ அடிமைகாகவும் வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க. என்னுடைய இந்த சேனல் பிடித்துள்ளதா? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். ஓகே, இப்போ வந்து அப்பொழுது ஆனால் அப்பொழுதெல்லாம் பெண் குழந்தைகள் பாடாய் படித்தது இவ்வளவு தான். இப்போ வந்து பெண்ணே கிடைக்காம அலைய வேண்டி உள்ளது. இப்பொழுது பெண் குழந்தைகள் நிறைய படித்து நல்ல வேலைகளில் அமர்ந்து விடுகிறார்கள். இப்பொழுது அனைத்தையும் கேட்டுக்கொண்டு தான் செயல்பட முடிகிறது. இப்போ மு முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கிடைச்சது போதும் வந்து என்றால் என்ன செய்வதென்று ஆண்களை விட பெண்கள் வந்து சம்பாதிக்க வேண்டும்னு ஆசைப்படுறாங்க. இப்போ பெண் குழந்தைங்க வந்து கல்யாணம் பண்ண உடனே கேட்குறாங்க, வேலைக்கு போகிறாங்களா, பொண்ணு வேலைக்கு போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சம்பாதிக்கிற வேண்டிய நிலமையில இப்போ சூழ்நிலை இருக்குது. இப்பொழுது பெண்கள் அடிமையாக இருக்க முடியுமா? அவங்களுக்குன்னு எவ்வளோ வேலைகள் இருக்குது. வேலைக்கும் போகணும், வீட்லேயும் வந்து வேலை பார்க்கணும், கல்யாணம் ஆகிடுச்சுன்னா குழந்தைகள் அதை வளர்க்கணும், எவ்வளோ ஒரு சுமையாக இருக்குது. அதனால் ஒருத்தங்களே எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியுமா? இப்பொழுது பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் என்ன கூற வேண்டும்? முன்னாடி மாதிரிலாம் கூறாதீங்க. இப்போ என்ன கூறணுன்னா, மரியாதை மணி மதிப்பு அனைத்தும் தேவை தான். இருந்தாலும் தன்னுடைய சுயமரியாதையை விடாதீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன் கௌரவம் என கூறி வளர்க்க வேண்டும். திருமணம் புதிய புதுதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அனைத்திற்கும் சுய கரு கௌரவத்தை விட்டு அவர்கள் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் ஆமாம் போட்டு அவங்களுடைய வாழ்க்கையோடு வாழ்கிறாங்க. அது அப்புறம் என்ன போடுது, கொஞ்ச நாள் போன உடனே அவங்களுக்கே அது வந்து ஒரு பாதகமாக அமைஞ்சிடுது. அவங்க ம மதிப்பு மரியாதையெல்லாம் தரலதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட பெண் குழந்தைகள் வந்து சுயமரியாதையுடன் இருக்க இருக்க வேண்டும். எந்த இடத்துலையும் தன் மரியாதைக்கு இழுக்கு வராமல் பார்த்து கொள்ளுங்க. தைரியம், தன்னம்பிக்கை, யாரையும் கண்மூடி தராமல் நம்பாமலும் இருக்கணும் என்று கூறி வளருங்க. பெண் பொம்பளை பிள்ளைங்களை இப்படி வளருங்க. அந்த காலம் வளர்த்தது ஒரு முறை. இப்போ ஆனால் குழந்தைங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை யாரையும் நம்பாது. இது மூணையுமே சொல்லி வளர்க்கணும். அப்பொழுதுதான் நம் பெண் குழந்தைகள் நிறைய கொடுமைகள் செய்யாமல், நம் பெண் குழந்தைகளை கொடுமையெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க. பெண்கள் நெருப்பென இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தன் சுய கௌரவத்துடன் வாழ முடியும். ஆரம்பத்தில் குடும்பத்திற்காக இறங்கி போய் பின்பு கொஞ்சம் வருடங்கள் கழித்து வாய் திறந்தால் வாயாடின்ற பட்டம், திமிர் பிடிச்சவங்கிற பட்டம் இதுதான் கிடைக்கும். ஆகவே தன்னுடைய கௌரவத்துக்கு இழுக்கு வராமல் பார்த்துக்கிட்டு வாழணும். குறையாமல் எந்த ஒரு சுயமரியாதை குறையாமல் கொடுத்து அனைத்தையும் இது பண்ணலாம். அதே மாதிரி வாழ்கிறப்ப நல்லாவும் இருக்கும், நம்ம கௌரவமும் குறையாது. அந்த குடும்பத்தில் ஒருவராக நிலைநிறுத்துங்கள். அந்த குடும்பத்திலையும் கௌரவத்தை கொடுக்கணும் நீங்கள். அதே சமயம் நீங்களும் நல்லா கௌரவமாக இருக்கணும். அப்புறம் அந்த போகிற குடும்பத்துக்கும் நீங்கள் ஒரு துணைக்கோளாக இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குடும்பங்கள் வந்து நல்லாவும் இருக்கும். குடும்பம் உங்கள் வழி வரும் என்று பெண் குழந்தைகளுக்கு சொல்லி வளங்க. பெண் குழந்தைங்க தான் குடும்பத்தை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வர முடியும். அவங்களால தான் அது முடியும். அதே சமயம் அவங்களும் தைரியம், கௌரவம், தன்னம்பிக்கையோட வாழ்க்கை நடத்துங்க. பெண்கள் சிறப்பாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.